எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோ மூலமாக இலங்கையில் இருக்கிற சகல ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான தகவலை வழங்க இருக்கின்றோம். இது அரசாங்கத்தினுடைய திட்டம் யோசனையாக தற்போது வெளியாகி இருக்கிறது. இலங்கையில் இருக்கிற சகல ஓய்வூதியர்களும் ஏதோ ஒரு அடிப்படையில் ஏதாவது ஒரு பிரச்சனையை எதிர்நோக்கியவர்களாக தொடர்ச்சியாக இருந்து வருகிறீர்கள். குறிப்பாக 2020க்கு முன்பு ஓய்வு பெற்றவர்கள், அதே நேரத்தில் 24 அந்த குழுவினர், அதே நேரம் 2025க்கு பிறகு ஓய்வு பெற்றவர்கள் கூட பல பிரச்சனைகளை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். இந்த பிரச்சனைகள் அனைத்துக்கும் எவ்வாறு தீர்வு காணப்போகின்றது இந்த அரசாங்கம் என்பது தொடர்பாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாக இந்த தகவல்களை வந்து நீங்கள் உங்களுடைய ஓய்வூதிய நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்வது மிக அவசியமாகிறது. ஏனெனில் சில நேரம் இந்த தகவல் நீங்கள் அப்டேட் ஆன தகவல், இற்றைப்படுத்தப்பட்ட ஒரு தகவலாக இருக்கக்கூடும். இருப்பினும் சகலரும் பயன்பெறக்கூடியதாக இந்த தகவல்களை நீங்கள் கட்டாயம் ஏனைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்வது, உங்களுடைய குழுவினர் அல்லது உங்களுடைய சேவை தொடர்பாக ஒரு ஓய்வூதிய அணியை நீங்கள் பலப்படுத்திக் கொள்வதற்கு அல்லது ஒரு பொறிமுறையை நீங்கள் அமைத்துக் கொள்வதற்கு இது மிக பயனுள்ளதாக இருக்கும். ஏனெனில் அரசு ஊழியர்கள் என்பதை விட இந்த ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் தொடர்பாக அரசாங்கம் வந்து கடந்த காலங்களில் இருந்தே கூடிய கரிசனை காட்டாத ஒரு சூழல் காணப்படுகிறது. இது இந்த அரசாங்கம் ஒரு அமைப்புக்கு கீழ், அதாவது ஒரு அமைப்புக்கு கீழ் ஓய்வூதியர் நலன்கள் தொடர்பாக, ஓய்வூதியர் நோக்குகின்ற பிரச்சனைகள் தொடர்பாக தீர்வு காண்பதற்கு முயல்கிறது. இது என்னவென்று கேட்டால், மிக அண்மையில ஓய்வூதிய அமைப்பொன்று வந்து நீதிமன்றத்தில் வழக்கொன்றை தாக்கல் செய்து அந்த வழக்கு தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. 2022 காலப்பகுதியில் அந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கு மிக அண்மையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அரசாங்கத்தினுடைய ஒரு நிலைப்பாடு நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்டது. அதாவது இதை நான் சிங்களத்தில் வாசித்து விட்டு உங்களுக்கு தமிழில் மொழிபெயர்ப்பு செய்கின்றேன். நீதி அததின SCFR 44/2022 அது வந்து அந்த வழக்கினுடைய வழக்கு இலக்கம். අද දින කැඳවූ අවස්ථාවේ නීතිපති දෙපාර්තමේන්තුවෙන් කියා සිටියේ විශ්‍රාම වැටුප් කොමිෂන් සභාවක් ස්ථාපනය කිරීමට නියමිත බැවින් මේ ගැටලුව ඒකට ඉදිරිපත් කළ හැකි බවයි. ඒකට අපේ එකඟතාවය පළ කළා என்று சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த பிரச்சனையை வந்து ஒரு பிரச்சனைக்காகத்தான் வழக்கு போட்டிருக்கிறார்கள். அப்ப அந்த பிரச்சனையை வந்து எதிர்காலத்தில் அமைக்கப்பட இருக்கிற விஸ்ராம வெட்டு கொமிஷன், அதாவது ஓய்வூதிய சம்பள ஆணைக்குழுவுக்கு நீங்கள் முன்வைக்க முடியும் என்று சொல்லி கூறியிருக்கிறார்களாம். இது அரசாங்கத்தினுடைய கருத்து. இந்த கருத்தை வந்து ஓய்வூதிய அமைப்பு வந்து, அதாவது විශ්‍රාමිකයන්ගේ හිමිකම් සුරැකීමේ சங்விதானை என்று சொல்லுகின்ற அந்த அமைப்பினுடைய ஒரு அமைப்பு தான் இந்த குரு விதுகள்பதி, அதாவது பாடசாலை ஓய்வு பெற்ற ஆசிரியர் அதிபர்களுடைய அமைப்பு. அந்த அமைப்பு வந்து இந்த யோசனையை ஏற்றுக்கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது அரசாங்கம் ஓய்வூதிய பிரச்சனைகள் அனைத்துக்கும் அமைய இருக்கின்ற அந்த ஆணைக்குழுவின் அடிப்படையில் தீர்வு காண இருக்கிறது. எனவே நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை சரியான முறையில் இந்த ஆணைக்குழுவுக்கு முன்வைப்பு செய்யுங்கள். ஆனால் இந்த ஆணைக்குழு இதுவரை நியமிக்கப்படவில்லை. அதற்கான பொறிமுறைகள் தற்போது உருவாக்கப்பட்டு வருகிறது. எனவே எதிர்காலத்தில் உங்களுடைய நலன்களை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு உங்களுடைய தனிப்பட்ட அதே நேரம் அமைப்பு ரீதியான பிரச்சனைகள் அனைத்தையும் அரசாங்கம் இந்த ஓய்வூதிய சம்பள முரண்பாட்டு ஆணைக்குழு என்று சொல்லுகின்ற விசேடமான பொறிமுறையின் கீழ் தீர்ப்பதற்கு முயற்சி செய்கிறது என்ற ஒரு மகிழ்வான செய்தி இது. ஏனெனில் அரச ஊழியர்கள் ஒரு சுற்று அறிக்கைகளை அமுல்படுத்தாத சூழல், இவ்வாறான சூழல்கள் இனி இடம்பெற மாட்டாது என்ற ஒரு போக்கு காணப்படுகிறது. எனவே ஓய்வூதியர்களே, இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்வதோடு எங்களது யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது தொடர்பாக அப்டேட்டுகளை நான் உங்களுக்கு தொடர்ச்சியாக கொடுப்பேன். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.